பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த வசனத்திலே ஆண்டவர் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும் என்றால் இரண்டு நிபந்தனைகள் ஆண்டவர் முன்வைக்கிறார். ஒன்று, அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அடுத்தது, அவருடைய வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியங்கள் ஒரு மனிதனிடத்திலே இருக்கும் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய ஜெபங்கள் சரியானதாக அமையும். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் செய்வேன், கேட்கிறவன் எவனோ பெற்றுக் கொள்ளுகிறான். மேலும் நீங்கள் விசுவாசமான பிள்ளைகளாய் இருந்து ஜெபத்தில் எதை கேட்டாலும் நான் கட்டளையிடுவேன் என்ப என்கின்ற வசனம் எல்லாம் நிறைவேற வாய்ப்பு இருக்கிறது. அநேக மக்கள் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது போல் ஒரு முக பாவனையை செய்வார்கள். ஆனால் எண்ணங்கள் வேறு இடத்திலே இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறது போல முகத்தை வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் எண்ணங்கள் வேற மாதிரி சிந்தித்துக் கொண்டே இருக்கும். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருப்பது மிக மிக முக்கியம். அவருடைய நாமத்திலே எப்போதும் வாழ்வது மிக மிக முக்கியம். இதைதான் கடவுள் ஒரு மனிதனிடத்திலே எதிர்பார்க்கிறார். கடவுளுக்கு நமக்குள்ள உறவு இது மட்டும்தான் ஏற்படுத்துகிறது. அதனாலே இப்படி நிலைத்திருந்தால் நம்முடைய தேவைகள் ஆண்டவரிடத்திலே கேட்கின்ற போது கடவுள் அதை நிறைவு செய்ய வல்லவராக இருக்கிறார். வார்த்தையிலும் அவரிலும் இல்லாமல், ஆண்டவருடைய வார்த்தையிலும் கேட்காமல், என் ஜெபத்தை கேட்கவில்லை, என் ஜெபத்தை கேட்கவில்லை என்று பாட்டு பாடுவது அது புரோஜனமாய் இருக்காது. அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நாள் இந்த சிந்தனையின்படி யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சிந்தனை என்னவென்று சொன்னால், அவருடைய வார்த்தையிலும் ஆண்டவருடைய நாமத்திலும் நாம் நிலைத்திருப்போம். அதன் மூலமாக வெற்றி ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில நல்லதாகவே அமையும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.